Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த எப்போ எடுத்த வீடியோனா தசரா ஊருக்கு போனப்போ எடுத்தது. காப்பறுத்ததுக்கு மறுநாள் சண்டே. ஏன்னா பாப்பாக்கு ஹஸ்பண்டோட அக்கா பொண்ணுக்கு பர்த்டே. அப்போ வந்து காப்பு கட்டியிருந்தனால அன்னைக்கு எதுவும் செய்யலை. நாள் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொன்னனால அப்புறம் அன்னைக்கு வெளியிலேருந்து ஆள் வந்தாங்க சமைக்க. அப்போ எப்படி பிரியாணி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம். நான் எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிரியாணி மெஷர்மெண்ட் வந்து இதில் உள்ளதை நான் மெஷர்மெண்ட் சொல்லலை. நான் கடைசியில் வந்து ஒன் கேஜிக்கு என்ன மெஷர்மெண்ட்டுன்னு சொல்கிறேன். அவங்க வந்து பட்டை கிராம்பு அதெல்லாம் வந்து உடச்சி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுட்டாங்க, கட் பண்ணலை. புதினா, பின்ன அங்கே ஒரு ரம்பா இலைன்னு ரம்ப இலை, அதான் அவங்க ரம்பா இலைன்னு ரம்பான்னு ஒரு இலை இருக்கா அப்படின்னு யோசிச்சேன். ரம்ப இலை தான் ரம்பா இலைன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இங்கே வந்து நெட்லெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன் ரம்பா இலைன்னு, அப்புறம் பார்த்தா ரம்ப இலை அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதெல்லாம் போட்டு செஞ்சாங்க. நான் எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. பட்டை கிராம்பு ஜாதி பத்திரி ஏலக்காய் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் வெங்காயம் எல்லாம் கழுவுறக்கு எடுத்து வச்சிருந்தாங்க. சிக்கன் ஒரு பத்து கிலோ சிக்கனு அதுவும் கழுவுறக்கு எடுத்து வச்சிருந்தாங்க. அப்புறம் வெங்காயம் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே டக்கு டக்குன்னு, அவங்க இதுக்கு சர்வீஸ் இருக்குல்ல, அதனால அவங்களே டக்கு டக்குன்னு வெட்டிட்டாங்க. ஒரு பக்கம் வெட்டின பிறகு பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சாச்சு. அப்படியே அடுப்பு பற்ற வச்சு விட்டாங்க. அப்புறம் வந்து அந்த சட்டி வச்சாங்க. இதுதான் அந்த ரம்ப இலை. இது பேர் தான் ரம்ப இலை. அவங்க வந்து ரம்பா இலைங்கிறாங்க. ரம்பா இலை இல்லை, அது பேர் ரம்ப இலை. நான் இங்கே வந்து சர்ச் பண்ணி பார்த்தனால எனக்கு இது தெரிஞ்சது. இது ரொம்ப நல்லதான், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதாம்மா. ரெடி பண்ணிவிட்டு வெங்காயம் இதெல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. இனி வந்து இஞ்சி பூண்டு தனியாக இஞ்சி பூண்டு மட்டும் அரைச்சி வச்சுருந்தாங்க, வேறு எதுவும் சேர்க்கல அவங்க அரைக்கிறதுல. அந்த ரம்ப இலை, புதினா, பச்சை மிளகா தனியாக வெட்டி வச்சுருந்தாங்க. கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, ரம்ப இலை தனியாக வச்சுருந்தாங்க. மிளகாத்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள், பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள், பிரியாணி இலை. அது இல்லாமல் தக்காளி அதுக்கப்புறம் தான் தேவைப்படுச்சு, அதனால அப்போ எடுத்து தக்காளி வெட்டிக்கிட்டாங்க. ரெண்டு லிட்டரு எண்ணெய் ஊற்றுனாங்க பத்து கிலோவுக்கு. நெய் வந்து ஒரு பாட்டில் ஊற்றுனாங்க. ரெண்டு லிட்டரு எண்ணெய் ஊற்றுனாங்க. இது சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு லிட்டரு ஆயில் வந்து ஊற்றிட்டு, அந்த ஆயில் சூடானதுக்கப்புறம் இந்த எடுத்து வச்சுருந்தாங்க இல்லையா, பட்டை, கிராம்பு, ஜாதி பத்திரி, ஸ்டார் பூ இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டார் பூ. பிரியாணி இலை வந்து இது கூட போடல, பிரியாணியாக தான் போட்டாங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் தான் ஒட்டுக்கா போட்டாங்க. சூடுக்கு அங்கே நிற்க முடியல எனக்கு, மே அப்படியே அப்படியே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அவங்க இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இது லைட்டாக பொரிய விட்டாங்க. எண்ணெய் ஆல்ரெடி சூடாக இருக்குல்ல, அதனால இது பொரிய விட்டாங்க. நெய் வந்து இப்போ ஊற்றல, நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் நெய்ன்னு. நெய் வந்து கடைசியில் இறக்கும் போது தான் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் இந்த புதினா, ரம்ப இலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டாங்க. அதை லைட்டாக பொரிஞ்சோடனே அதை நல்லா போட்டுட்டு இந்த ஆயிலில் நல்லா அது மிக்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு, நல்லா பொரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டாங்க, அது நல்லா வணங்குற அளவுக்கு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வெங்காயம் அந்த மாதிரி பொருளெல்லாம் போட்டாங்க. இது நல்லா ஸ்மெல்லு வந்துச்சு. இது போடும் போதே நல்லா ஸ்மெல்லு வந்துச்சு. இது சமைக்கும் போதே நான் வந்து எவ்வளோ போட்டீங்க அது இதுன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்க வந்து எதுவுமே சொல்லாமல் எல்லாமே சொன்னாங்க. எதுவுமே சொல்லாமன்னா நம்ம கேட்கறதுக்கு அவங்க வந்து இதை நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்காம என்னென்ன போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அளவு சொன்னாங்க. சரி பத்து கிலோவோட அளவு எதுக்கு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடைசியில் வந்து ஒன் கேஜி மெஷர்மெண்ட் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஒன் கேஜி மெஷர்மெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் நான் போடுறேன், நோட் பண்ணி வச்சது. வெங்காயம் அதே மாதிரி வெங்காயமும் போட்டாங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு அது பாட்டுக்கு கொஞ்ச நேரம் வணங்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் போட்டு அவங்க அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி ஒரு பக்கம் சில்லியும் போட்டாங்க, பாயசம் வச்சாங்களா, அதனால அது போடுற அளவுக்கு விட்டுட்டு அது வணங்குறதுக்கு விட்டுட்டாங்க. அது பாட்டுக்கு வணங்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள சில்லிக்கு ரெடி பண்றதுக்கு போயிட்டாங்க. நான் வந்து இப்போ பத்து கிலோவுக்கு நான் போடும் போதெல்லாம் என்னென்ன போட்டீங்க, எவ்வளோ போடுறீங்க அப்படிலாம் கேட்கும்போது அவங்க சங்கடமே படலை, அவங்க பாட்டுக்கு சொன்னாங்க. சரி அது வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு, சரி அதையே சொல்லாட்டி நம்ம வாய்ஸ் கொடுக்கும்போது அதுவும் இதுவும் ரொம்ப மிக்ஸ் ஆயிரும் இல்லையா, அதனால நான் வந்து ஒன் கேஜி மெஷர்மெண்ட் மட்டும் வாங்கி வச்சுட்டு அதை சொல்லிக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே வணங்கும் போது அங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்து தக்காளி வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து கிலோவுக்கு தேவையான தக்காளி இது. அவங்களும் இப்படி டக் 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 டக்குன்னு வெட்டிட்டாங்க. நம்மளா இருந்தால் ரொம்ப லேட் பண்ணுவோம். அவங்க அப்படி லேட் பண்ணல. அவங்க சர்வீஸ் இருக்கும்ல, அவங்க ஒரு வாரம் முன்னாடி தான் கோயம்புத்தூரில் வந்து ஐம்பது கிலோ என்னமோ செஞ்சாங்களாமா பிரியாணி. அப்போ அவங்களே டக் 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 டக்குன்னு வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேர் தான் வந்தாங்க. பிரியாணி இலை ப சாரி ம சொல்ல மறந்துட்டேன். பிரியாணி இலை போடும்போது கட் ஆயிடுச்சு. வெங்காயத்துக்கு அப்புறம் பிரியாணி இலை போட்டாங்க. பிரியாணி இலை போட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட ஆர போட்டாங்க. தக்காளியும் நல்லா வணங்குச்சு. வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எல்லாரும் இஞ்சி பூண்டு கூட ஒரு சிலவங்க மிளகாவும் போடுவாங்க, ஒரு சிலவங்க சின்ன வெங்காயம் போடுவாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி எதுவுமே போடல, ஃபுல்லாகவே இஞ்சி பூண்டு மட்டும்தான் அரைச்சி போட்டாங்க. வேற அந்த மிளகாவோட போடலை. மிளகா வந்து இதில் நம்ம போடுறதுனால அதில் போடலன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடுத்து போட்டாங்க. இதுக்கும் சில்லிக்கும் அரைச்சி வச்சிருந்தனால அதில் ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் இல்லைங்களா, அதில் ரெண்டு இதுக்கும் அரைச்சி வச்சுருந்தாங்க. அதில் வந்து அரை முக்கால்வாசி வந்து பிரியாணிக்கு தான் போட்டாங்க. எப்பயுமே பூண்டு எவ்வளோ போடுறோமோ அதை விட இஞ்சி அதிகமாக எடுத்துக்கணுமா, அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் ஒன்று ஒன்று கேட்கும்போது சொன்னாங்க. இந்த ஒரு விஷயம் சொன்னாங்க, பூண்டை விட இஞ்சி அதிகமாக இருக்கணும், அப்போ தான் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்க சொல்லும் போது சரிங்க சரிண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். இஞ்சி தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் அப்புறம் வந்து மசாலா எல்லாம் தான் மஞ்சத்தூள் லைட்டாக பேருக்கு கலருக்கு தான் மஞ்சத்தூள் போடணுமா, மஞ்சத்தூள் பிரியாணிக்கு போடணும் அப்படின்னு சொல்லி போடலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பேருக்கு கலருக்கு, கலர் வேண்டாம்னா நம்ம மஞ்சத்தூள் போட தேவையில்லைன்னா நமக்கு அந்த ரெட் கலரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் மிளகாத்தூள் ரெண்டு பேக்கெட் மிளகாத்தூள் போட்டாங்க. மல்லித்தூளும் போட்டாங்க, மல்லித்தூள் போட்டாங்க. அதே மாதிரி பிரியாணி மசால் போட்டாங்க. பிரியாணி மசால் வந்து நமக்கு அவங்க சக்தி தான் எல்லாமே யூஸ் பண்ணாங்க. நாங்கள் சக்தி தான் இதுவரை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு சொன்னாங்க. இல்லை நமக்கு வேறு பிரியாணி மசால் நமக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மசால் கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இதில் வந்து சோம்பு போடல. பட்டை கிராம்பு போடும் போது அவங்க சோம்பு போடவே இல்லை. அதனால சோம்பு பவுடராக தான் போட்டுக்கிட்டாங்க. எல்லா மசாலும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் போட்டாங்க. சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்ச நேரம் விட்டாங்க. தண்ணி இப்போ எடுக்கலை.
நம்மெல்லாம் காப்படியில் ரெண்டு காப்படி அரிசினா அதுக்கு வந்து நாலு காப்படி தண்ணி ஊற்றுவோம் இல்லையா? அவங்க அப்படி ஊற்றலை. எப்படின்னா ரெண்டு காப்படி அரிசினா அதை ஃபுல்லாக கழுவி எடுத்து ஊற வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, அதில் தான் அளந்து தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இப்படி ஊற்றினாதான் கரெக்டாக இருக்கும் பிரியாணி பொறுத்தவரை. நம்ம அப்படி ஊற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவங்க அப்படி ஊற்றுனனால நான் கேட்கும் போது அப்படி சொன்னாங்க. அப்புறம் சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி எல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தயிர் பாக்கெட் ஊற்றுறாங்க. அரை லிட்டர் தயிர் பாக்கெட் ஊற்றுனாங்க. ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் மட்டும் தானே போட்டாங்க. இப்போ தான் சோம்பு உப்பு இதெல்லாமே போட போகிறாங்க. உப்பு போட்டுட்டு சோம்பு தூள் மல்லித்தூள் அது எல்லா தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணாங்க. மல்லித்தூளும் ரெண்டு பாக்கெட் மல்லித்தூள் போடுவாங்க. சோம்பு ஒரு பாக்கெட் சோம்பு தூள் போட்டாங்க. அப்புறம் பிரியாணி மசாலு, ஆ சக்தி பிரியாணி மசால் அது ஒன்று போட்டாங்க. லெமன் வந்து நாலு லெமன் புழிஞ்சு விட்டுக்கிட்டாங்க. இன்னொரு அண்ணனும் வந்திருந்தாங்க சொன்னேன் இல்லையா, அவங்க அந்த சைடு புழிஞ்சு விட்டுக்கிட்டாங்க. ஒரு மணிக்கு சாப்பாடு வேணும்னு சொன்னோம். அவங்க வரவும் லேட் ஆயிடுச்சு, ரெண்டு மணி ஆயிடுச்சு சாப்பாடாக. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து டக்கு டக்குன்னு வேலை பார்த்தாங்க. எல்லா பவுடரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. மசால் பவுடர் இல்லை, மசால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் வேக விட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே சிக்கன் வெந்துருச்சு. ஏன்னா அடுப்பு தானே, நல்ல சூடு, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துருச்சு. நான் இதெல்லாம் போட்டு முடிக்கும் போது ஐஸ்கிரீம் வந்துருச்சு. நான் ஐஸ்கிரீம் வாங்க போயிட்டேன். இதை வேகறக்குள்ளே நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி போடும் போது வந்துடலான்னு. இனி ஒரே வேலை தான், அரிசி போடுற வேலை மட்டும்தான்.
தன்யா ஃபுட் வீடியோ ஏன் போடுறது இல்லை அப்படின்னா, தன்யாவுக்கு ஒன் வீக்காகவே கொஞ்சம் உடம்பு முடியல. அவள் பிறந்ததுக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்குன்னா அது இப்போதான். ஏன் தெரியல, ஃபீவர் வந்துருச்சு அவளுக்கு. இன்ஜெக்ஷன் இந்த பத்தாம் மாதம் இன்ஜெக்ஷன் போடும்போது மட்டும்தான் ஃபீவர் வந்துச்சு. அது இல்லாமல் அவளுக்கு வந்ததில்லை. ஏன்னு தெரியல, இந்த தடவை அவளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீவர் வந்து ஒரு ஃபைவ் டேஸாகவே அவளுக்கு ரொம்ப ஃபீவர். அவளுக்கு இப்போ தான் க்யூர் ஆகிருக்கு. அதனால தான் அவளோட ஃபுட் ரொட்டீன் வந்து நான் போடலை. நான் எப்பயும் போல தான் கொடுத்துட்ருக்கேன். கஞ்சி, பயறு கஞ்சி அந்த மாதிரி வச்சு கொடுத்துட்ருக்கேன். நான் ஒரு நாள் பயறு கஞ்சி எப்படி அவளுக்கு வச்சு கொடுப்பேன், சீரக கஞ்சி எப்படி வச்சு கொடுப்பேன்னு வீடியோ போடுறேன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்க போகிறாங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறாங்க. நான் அதனால தான் வீடியோ இப்போ வந்து சரியாக போடுறதே இல்லை. பாப்பா மொட்டை அடித்த வீடியோ எல்லாமே போடணும். இது வந்து மற்றவங்க பார்க்கணும் அப்படிங்கிறத விட எங்களுக்கு ஒரு மெமரியாக இருக்கும்ல. இப்போ யூடியூப்ல நம்ம செல்லே மிஸ் ஆகுது இல்லை, ஏதாவது டெலிட் ஆகுதுனாலும் யூடியூப்ல போட்டு வச்சிருக்கோங்கும் போது நம்ம எப்போனாலும் போய் பார்த்துக்கலாம் இல்லையா? அதனால தான் நான் யூடியூப்ல வீடியோ போ முக்கால்வாசி தனியாக வீடியோஸ் நான் போட்டு வைக்கிறதுக்கு ரீசனே அதுதான். ஏன்னா தனியாக பிறந்ததுல எங்கள் அம்மா ஃபோட்டோ கூட தனியாக ஃபோட்டோ கூட எடுக்கவே விட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள் தனியாக வீடியோஸ் இது எல்லாமே போட்டு வைக்கிறோம்னா என்னைக்காவது நமக்கு எதுவும் மிஸ் ஆயிடுச்சு, எதுவும் இல்லைனாலுமே இதில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தான். சாப்பாடு அதே மாதிரி பாப்பாவுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறேனோ அப்போ அதனால தான் போடுறேன். இப்போ ஃபுட்டு ஒரு வீடியோ விட்டுட்டு இப்போ ஏன் இது போடுறீங்க அப்படி யோசிக்கலாம். இது ஒரு மெமரிஸாக இருக்கட்டுமேன்னு நான் இன்னைக்கு இது போடுறேன், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை. அதே மாதிரி இதோட மெஷர்மெண்ட்டும் இருந்தால் பிரியாணி செய்ய தெரியாதவங்க செஞ்சுக்குவாங்க இல்லையா, அதனால போடுறேன். இப்போ எல்லாம் ரெடியான பிறகு நமக்கு உப்பு காரம் பார்ப்பாங்க, பத்தலைன்னா மிளகாத்தூள் போடுவாங்க. இதில் காரம் பத்தாம வரதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ மெஷர் பண்ணி போட்டுட்டு அரிசியும் போட்டுட்டாங்க அவங்க. அரிசி போட்டுட்டு தம் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா இது ஏற்கனவே ரொம்ப சூடாக இருக்குது, இனி வெந்துரும் சொல்லிட்டு இது க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்க தம் போட்டாங்க. இவ்வளோதான் பிரியாணி இது நான் வந்து மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். அதை வச்சு இவங்க எப்படி செஞ்சாங்கன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பு இந்த வீடியோ வச்சும் மெஷர்மெண்ட் வந்து ஒன் கேஜி பிரியாணி மெஷர்மெண்ட்டு அதோட வெயிட் வச்சு நீங்கள் போட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் ஒன் கேஜி கேட்டேன். ஏன்னா ஒரு கிலோங்கும் போது நீங்கள் ஹாஃப் கேஜி செய்கிறவங்களுக்கும் அது ஈஸியாக இருக்கும், ஒன் கேஜி செய்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரே முட்டை யாரும் டென் கேஜி அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, அதுக்கெல்லாம் ஆள் வச்சு தானே செய்வாங்க. அதை நான் கணக்கு பண்ணி தான் ஒரு கிலோவுக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படி கேட்டு அவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டேன். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இவங்க மூடி வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு ப அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணும்போது பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சர்வ் பண்ணி சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரை வீடியோ, பாப்பா உடம்பு சரியில்லாதனால தான் வீடியோ ஷார்ட்ஸ் எதுவுமே போட முடியறதில்ல. அவளுக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா நான் ரெகுலராக பழைய மாதிரி ஷார்ட்ஸ் போடுவேன், பாப்பா வீடியோஸும் நான் போடுவேன். லாஸ்ட் டைம் வந்து முருங்கைக்கீரை சாப்பாடு போட்டிருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கீரை விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நான் வந்து கண்டிப்பாக கீரை கொடுத்துருவேன். பாப்பாவுக்கு கீரை முட்டை கொடுக்காத ஒரே வாரம்னா இந்த போன திங்கள்லேருந்து இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை வரதான் நான் கொடுக்கல. அவளுக்கு ரொம்பவுமே உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. எதனால அப்படின்னே தெரியல, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இன்ஃபெக்ஷன் ஆகிற அளவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ரெண்டு மூணு நேரம் குளிப்பா, எல்லாம் பண்ணுவா, எல்லாமே பண்ணி விட்ருவோம், எப்படின்னு தெரியல. அப்போ ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொன்னாங்க, இப்படி அப்படின்னு கிடையாது, குழந்தைங்களுக்கு எப்படினாலும் எதுனாலும் வரும், நம்ம எவ்வளோ சேஃபாக இருந்தாலும் எதுனாலும் வரும்னாங்க. அப்புறம் இன்னும் ஒன்றே ஒன்று சொன்னாங்க. நான் ஃபுட்டு கொடுக்கறத பற்றி சொல்லும் போது இந்த ஒரு விஷயம் சொன்னாங்க. சாப்பாடு கொடுக்கறத வந்து யார் என்ன சொன்னாலும் நீங்கள் காதில் வாங்கிக்க கூடாது. உங்கள் குழந்தைக்கு எது சரின்னு, உங்கள் குழந்தைக்கு இந்த சாப்பாடு சரின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதனால நீங்கள் எதுனாலும் கண்ணை மூடிட்டு கொடுக்கலாம், கரெக்டானது கொடுக்கணும், அவ்வளோதான் அப்படின்னாங்க. நான் இப்படியெல்லாம் தான் கொடு கொடுப்பேன் அப்படிங்கும்போது வெரி குட்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. இதுவரை நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வரங்கும் போது அவங்களுக்கே ரெண்டு வயசு ஆக போகுது. இப்போ தான் நான் முத முத ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கேன். அவங்களுக்கே ஒரே ஷாக்கிங்கு. அதே மாதிரி ஃபீடிங் வந்து ஸ்டாப் பண்ணாலும் ஒரு சில குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகும், அந்த மாதிரி தான், அதை பற்றி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபுட்டு வந்து இதே மெயின்டைன் பண்ண சொல்லி சொன்னாங்க. நான் பாப்பாவுக்கு என்னென்ன எப்படி ஃபுட்டு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற வீடியோ பார்க்கலைன்னா என்னோட வீடியோ லிஸ்ட்டில் போய் பாருங்கள். நான் மேக்ஸிமம் பாப்பாவுக்கு ராகி தான் கொடுத்துருக்கேன். ராகி, ஏத்தைக்காய் இந்த மாதிரி ஐட்டம் தான் கொடுப்பேன். சாப்பாடுனாலும் கீரை வகைகள் அந்த மாதிரி கொடுப்பேன். முட்டை கம்பல்சரி கொடுத்துருவேன். நான்வெஜ்ஜும் மட்டன், சிக்கன், ஃபிஷ் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அரை மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ண பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு கால் லிட்ரு நெய் வந்து ஊற்றுனாங்க. கால் லிட்ரு நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபுல்லாக கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு கால் மணி நேரத்துலேயே சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. Thank you இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு.